உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
விஜய் விஜய் தவெக தவெகவை தாண்டி ஜனநாயகன் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு விஜய் எது பண்ணாலும் அது செய்தியாகவும் அது பரபரப்பாகவும் சோசியல் மீடியாவில் அது ஒரு வைரலாகவும் மாறுகிறது, மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. குறிப்பாக வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டேன்றாரு, பனையூர்லேயே ஒளிஞ்சிக்கிறாரு. தைரியம் இருந்தால் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணிட்டோம். ஏர்போர்ட்டுக்கு வந்து விஐபி வழியில் போகிறாரு, நார்மலான பயணிகள் போகிற வழியில் வர வேண்டியதானே, மீட் மைக்கு முன்னாடி நின்று ரெண்டு கேள்வி கேட்க வேண்டியதானே. கட்சி ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒரு ப்ரெஸ் மீட்டு கூட வைக்கல வந்து விஜய். இப்படியா தொடர்ச்சியாக வந்து ஒரு கேள்வி ஒரு பக்கம், அது என்னன்னு பார்ப்போம். முதல் முறையாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மேபி வந்து என்டிடிவிக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஜனநாயகன் பிரச்சனை, ஜனநாயகன் எப்பா வருமா வராதா, மே மாதம் வருமா, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி வருமா, அல்லது கிடப்புல தூக்கி போட்டுருவாங்களா அதை, இல்லது வந்து இவங்களுக்கு அவங்களுக்கு அதாவது சென்சாருக்கும் பட நிறுவனத்துக்குமான ஒரு பெரிய போரா, பட நிறுவனம் நிறுவனம் வந்து இறங்கி வர மாட்டாங்களா, ஏன்னா வழக்கு கூட வாபஸ் வாங்க போகிறதான்ற மாதிரியான ஒரு பேச்செல்லாம் இருந்தது. நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, சுமூகமாக முடிச்சுக்கிறோங்க, கேவிஎன் நிறுவனம் சார்பிலே வந்துட்டாங்க, சுமூகமாக முடிச்சுக்கிறோம், படத்தை ரிலீஸ் பண்ணிடுறோம், அதுக்கான என்ன வழிமுறைகளோ அதுக்கு நாங்கள் இறங்கி வந்துடுறோம், வேற வழியும் கிடையவே கிடையாது. ஏன்னா ஐநூறு கோடி ரூபாய் உள்ள முதலீடு, அதை தாண்டி கேவிஎன் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ அரசியலுக்குள்ள வந்திருக்காரு, அந்த அரசியலுக்குள் வந்ததுனால் ஒரு திரைப்படத்தை இந்த அளவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படி என்னதான் அந்த படத்துக்குள்ள இருக்குதுன்ற கண்டென்ட் வந்து எச் வினோத்துக்கும் விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக அரசியல் ரீதியான வசனங்கள் உள்ள ஒரு திரைப்படமாக இருக்குது அப்படின்ற தகவல் எனக்கு கிடைச்சதுக்கு. எனக்கு அது காரணம் என்னன்னா, விஜய் தான் டைலாக் எழுதியிருக்காரு. அந்த வசனங்கள்ல தான் வந்து கடுமையா கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. அந்த வசனம், அந்த படம் வந்த பிறகு அந்த வசனம் அப்படியே இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்வலையை ஏற்படுத்தும். அதுக்கு தான் அந்த படத்தை இவ்வளோ போட்டு சுத்தல்ல விடுறாங்க, ஜாங்கிரி மாதிரி அப்படி சுத்திக்கிட்டு வருது அப்படின்னு. ஓகே, அந்த ஓவர்சீஸ்லாம் பேசி முடிச்ச அப்புறமா இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் என் பணத்தெல்லாம் திரும்ப கொடுங்க அப்படின்னு போய் கேட்டதாகவும், அப்புறம் தேட்டருக்காரங்க வந்து இல்லை இல்லைங்க நாங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு, இதெல்லாம் அன்அஃபிஷியல் தகவலாக வந்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா பொங்கலுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு படமாக தேட்டருக்காரங்க எதிர்பார்த்தது இந்த படம் தான். திருப்பூர் சுப்பிரமணியமே அதுதான் சொல்லியிருக்காரு, பொங்கலுக்கு வந்திருந்தா இது திருவிழாங்க, வரலையா எப்போ வந்தாலும் திருவிழா. அதுக்காக ஒரு படத்தை தூக்கி வந்து ஓடிடியில் கொடுத்துட மாட்டாங்க. தேட்டருக்காரங்க அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கோம், விநியோகஸ்தர் அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெலுங்குல சிரஞ்சீவி படம் கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அடிச்சிருக்குது வந்து. அப்ப இந்த படத்து மேல வேணா எதிர்பார்ப்பு எப்படி இருந்திருக்கும் ஜனநாயகன் மீது, அதனால வரும் அப்படின்னு சரி இறங்கி வந்தாச்சு கேவிஎன் நிறுவனம். நமக்கு கிடைச்ச தகவல் பிப்ரவரி பதினாலு இல்லை பதினஞ்சாம் தேதி இந்த படம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது பிப்ரவரி மிடில் ஒரு திருவிழா கொண்டாட்டம் தான்.
முதல்ல ஆரம்பத்தில் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சோர்ந்துலாம் போயிருந்தாங்க வந்து, அது உண்மைதான். அதுக்கப்புறம் எங்க வரட்டுங்க, இது பின்னாடி வந்து ஒரு பெரிய அரசியல் எடுத்துருக்குது, எப்போ வந்தாலும் இந்த படம் திருவிழா தான், இதை பார்ப்போம், நாங்கள் கட்சி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க. அதனால ஓகே தயார் தயாராகிடுங்க, பிப்ரவரி மிடில் ரைட்டு இந்த படம் வருது. இதுக்கிடையில் தொடர்ச்சியான விமர்சனம் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, பனையூர் பண்ணையார் மீடியாவை மீட் பண்ணாதவர், மீடியாவை கண்டா அலர்ஜி அப்படின்னு என்டிடிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அது கூட கடுமையான விமர்சனம்லாம் இருக்குது வந்து, ஏங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணுறீங்க, தமிழ் ஊடகங்களை ஒழுங்கு உங்களை வந்து வளர்த்து விட்டுருக்குது, தமிழ் ஊடகங்கள் அப்படி விழுந்து விழுந்து கட்டிங்கன்னு செய்தி போடுது, நீங்கள் தும்மனா செய்தியாக போடுது, இருமுனா செய்தியாக போடுது, உட்காந்து பேசுகிறாங்க, நீங்கள் வந்து ஒரு நேஷ்னல் சேனலுக்கு அதுவும் வந்து ஆங்கில ஊடகத்துக்கு தான் பேட்டி கொடுப்பீங்களா அப்படின்னு இவரை மட்டும் அவங்க எடுக்கல வந்து. முதல்வர் ஸ்டாலின், எம்பி கனிமொழி, துணை முதல்வர் உதயநிதி, அதிமுக எடப்பாடி, இப்படி எல்லாரையும் எடுத்திருக்காங்க. இதில் ஒரு பியூட்டி என்ன விஷயம்னா, இவங்கள ஸ்டுடியோவுக்கு போய் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இவரை போயிட்டு பனையூர்லேயோ இல்லை வீட்லேயோ போய் மீட் பண்ணியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் இதில் இதில் என்னென்னா, இந்த பேட்டி இன்னும் வெளியே வரல, நாங்கள் பேட்டி எடுத்துட்டோங்க அப்படின்னு அந்த என்டிடிவி டீம் வந்து அங்கே நின்று ஆன் the ஸ்பாட்டில் நின்று அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து லட்சங்களில் போயிட்டு இருக்கு வந்து. இப்போ இவங்க வரிசையாக கொடுத்தாங்க கொடுத்தாங்க இல்லைங்களா இந்த பேட்டி, இதெல்லாம் ஆயிரங்களில் வியூஸ் போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பேட்டி வரல, அந்த பேட்டி கொடுத்தாரு, அந்த கொடுத்த அனுபவம் எப்படி இருக்குது, அப்புறம் எப்படி எங்களை வந்து மீட் பண்ணாரு, எப்படி ட்ரீட் பண்ணாரு, நாங்கள் எது மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டோம், அந்த கேள்விக்கு எப்படி மறுப்பு சொன்னார், அந்த கேள்வியை எப்படி ஏற்றுக்கிட்டாரு, இந்த அரசியலுக்குள்ள எப்படி வந்தாரு, இவ்வளவுதாங்க அவங்க பேசுனது வந்து. இருக்கிற எடுத்து அவங்களே வந்து ஒரு ரசிகருடைய மனநிலையில தான் இருந்திருக்காங்க பொழுது, உற்சாகமா இருக்க வேண்டியது தானே வந்து. அப்படி ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்ட்டு அந்த வியூஸ் லட்சங்கள்ல போயிருக்குது. சரி, அப்படி என்னதான் அந்த கேள்வி கேட்கப்பட்டது, விஜய் மனம் திறந்து என்னதான் பதில் சொன்னாரு. சன் டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா செட்டப்பு அதை வந்து ரெடி பண்ணி வச்சது, ஏற்கனவே கேள்வியை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாரு, பதிலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாருன்னு இங்கே பல விஷயங்களை என்டிடிவி முன்னாடி பல விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக நீங்கள் ஏன் வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி. கூட்டணி வச்சு தான் நான் ஜெயிக்கணும்னு கிடையாது வந்து, ஏன் நான் தனியாக ஜெயிக்க முடியாதா? இந்த விஷயத்தில் தவெகவினர் மிக உறுதியாக இருக்கிறாங்க வந்து, அது பயங்கர கான்ஃபிடென்ட், அது மிக உறுதியாக இருக்காங்க. விஜயும் அதில் ரொம்ப உறுதியாக இருக்காரு. அதற்கேற்ற மாதிரி நாம போன வீடியோவில் பேசுன மாதிரி கருத்து கணிப்புகளும் இவங்களுக்கு சாதகமாக வந்துகிட்டு இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், நான் வந்து ஒரு பொதுவான பத்திரிகையாளராக தான் நீங்கள் பேசுகிறேன். நான் இவர் சார்ந்து அவர் சார்ந்து இவர் சொம்பு அவர் சொம்பெல்லாம் கிடையவே கிடையாது. அதுதான் விஜய், நான் ஏன் தனியாக நிற்கக்கூடாதா அப்படி. சரி, பரவலான விமர்சனம். எப்படி வந்து மீடியாவை மீட் பண்ணலன்றாங்களோ அதே போல் வந்து ஜனநாயகன் படம் வந்துட போது, அரசியலும் தேர்தலும் வந்துட போது, தேர்தல் என்ன ரிசல்ட்டு சாதகமோ பாதகமோ. அடுத்து பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு நடிக்க வருவாருங்க. ஆல்ரெடி ரெண்டு கதை கேட்டு வச்சுக்கிறாருலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் ஆடின காலம் பாடின வாயும் சும்மா இருக்காதுங்க. வந்து சும்மா வந்து மேக்கப் போட்ட முகம் வந்து சும்மா இருக்குமா? இதே கேள்வி தான் என்டிடிவி நிருபர் கேட்டு. முப்பத்தி மூணு வருஷம் நான் ஃபீல்டில் இருந்துட்டேன், நான் நடிக்க வரமாட்டேன் அப்படின்னு அந்த டிசிஷன் எடுத்திருக்கிறேன்னா அதன் பின்னாடி எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கும். அது நான் வந்து சும்மா போகிற போக்கில் எடுக்கலை. நான் நான் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்தேன்னா அது உறுதியாக இருப்பேன். அதுக்கு எத்தனை முறை நான் யோசனை பண்ணியிருப்பேன்னு உண்மையான ஒரு விஷயம் தானே வந்து. நான் திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு ஆஃபீஸில் ஒருத்தருக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின் போது அந்த ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்தை அந்த அலுவலகத்தில் காப்பாற்றி கொள்வதற்காக அவன் படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். வெளியே போய் அந்த சம்பளம் கிடைக்குமா, அதுக்கு மேலே கிடைக்குமா, அதுக்கு கீழே கிடைக்குமா, வேலை கிடைக்குமான்ற ஒரு பெரிய பயம் இருக்கும் பொழுது ஒரு உச்ச நட்சத்திரம் இவ்வளோ பெரிய ஒரு தொகை வந்து ஒரு படத்துக்கு வாங்கும் போது, அதுவும் லைம் லைட்ல இருக்கும் பொழுது, அதுவும் வரிசையா வந்து ப்ரொடியூசர் நின்றுகிட்டு இருக்கும் பொழுது, புகழும் இருக்கும் பொழுது ஒரு ரிஸ்க் எடுத்து அரசியலுக்கு வரம்பா இதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும். இந்த அரசியலுக்கு வரேன்னு நான் வந்து முடிவு பண்ணதே எப்படின்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் அப்போ யோசனை பண்ண ஆரம்பிச்சது, அப்போ திடமா முடிவு பண்ணுது, ரைட்டு கிளம்புவியா இறங்குவியா அப்படின்னு. ஏன்னா இந்த அரசியலுக்கு விஜய் வந்துட்டாரு, வந்த பிறகு வந்த விமர்சனங்கள், இவருக்கு வந்து காணாமல் போயிடுவாரு, எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து இந்த கட்சி கலைக்கப்படும், திரும்பவும் அவர் வந்து நடிக்க வந்துடுவார், இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு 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 பதிலை சொல்லியாச்சு. சரிங்க, நீங்கள் இன்டர்வியூ கொடுத்தாச்சு, ப்ரெஸ்ஸை எப்போ சந்திப்பீங்க? அந்த கேள்வி அவங்களும் வச்சுருக்காங்க. ப்ரெஸ்ஸை நீங்கள் சந்திக்கலை சந்திக்கலை சந்திக்கலைன்னு. இல்லை, நான் கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை சந்திப்பேன், அதற்கான காலகட்டத்தோடு சந்திப்பேன். எனக்கு வந்து இந்த பேட்டியே இந்த நான் ஏன்னா ஒரு அரசியல் தலைவராகி அரசியல் இப்போ தான் நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு அரசியல் தலைவராக கொடுக்குற ஒரு முதல் முதல் பேட்டி இது, எனக்கு ஒரு பயிற்சி பேட்டியாக கூட இருக்கலாம். ஆனால் ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் நான் வந்து அரசியல் களத்திற்குள்ள கண்டிப்பாக தேர்தலை நான் சந்திக்க மா சந்திக்க மாட்டேன். இடையில சந்திச்சே ஆகணும். அது பிரம்மாண்டமான ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்டாக இருக்கலாம், அல்லது எல்லா கேள்விக்கும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கலாம். ஏன்னா விஜய் மீது இருக்கிற விமர்சனம் என்னன்னா, இவர் கேள்விக்கு பயந்து தாங்க வந்து ப்ரெஸ் மீட்டை வைக்க மாட்டேன்றாரு, ப்ரெஸ்ஸையே சந்திக்க பயப்படுறாரு. விஜயகாந்த் வந்து எல்லா கேள்விக்கும் அவரை ட்ரிகர் ஆக்கிலாம் பார்த்தாங்கன்னு விஜயகாந்தை வேணும்னு ட்ரிகர் ஆக்கினாங்க. வந்து இந்த மீடியா ஒரு குறிப்பிட்ட சார்ந்த மீடியா, ஒரு கட்சிக்கான மீடியாக்கள்லாம் சேர்ந்து விஜயகாந்த் கோபத்தை உண்டாக்கி, விஜயகாந்த் கோபத்தை உருவாக்கி, அவர் மீது குடிகாரர் என்ற ஒரு பட்டத்தை கட்ட வச்சு முத்திரை குத்தி இப்படி கொண்டு வந்தது தான் வந்து விஜய்க்கு. இப்ப நமக்கு தெரியும், அது விஜய்க்கும் தெரியும் இல்ல, இந்த மீடியா எந்த சார்பான மீடியா, எப்படி இவங்க கேள்வி கேட்பாங்க, ஏன் நான் வந்து பதில் சொன்னோம். நான் திரும்ப சொல்ற போதுன்னா விஜய் தானே முடிவு பண்ண வேண்டியது. அவர் ப்ரெஸ்ஸுக்கு மீட் பண்ணான்னா மீட் பண்ணலன்னா சரி, நீங்க மீட் பண்ணல, மீடியா மீட் பண்ண மாட்டேன்றாரு, விஜய் சம்பந்தப்பட்ட செய்தியை நீங்க போடாதீங்க, ஒளிபரப்பாதீங்க, ஏங்க விழுந்து அடிச்சு நீங்க போறீங்க அப்படின்னா டிஆர்பி உங்களுக்கு தேவையில்லை. நீங்க போஸ்டர் செய்தியா போட்டா வந்து ஒரு பிரிண்ட் மீடியாவில் அத்தனை காப்பி விற்குது இல்ல, ஒரு வார பத்திரிகையில் விஜயோடைய படம் போட்டு விஜயோடைய அரசியல் இதோ போட்ட உடனே அந்த காப்பி எக்ஸ்ட்ரா விற்கிறது இல்லை. இன்னைக்கு பிரிண்ட் மீடியா இருக்கிற நிலைமையில. அப்ப நீங்க புறக்கணிங்க, ஏதாவது ஒன்று வாய கலரி ஏதாவது ஒன்று விஷயத்தை வாங்கணும்னு அதில் ரொம்ப தெளிவாக இருக்கு. அதை தான் இங்கே சொல்லியிருக்காரு. நான் மீ சந்திப்பேன், அதை சந்திக்கும் போது என்ன அப்போ நான் பேசிக்கிறேன். நான் குறிப்பாக சரி, நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, ரைட்டு, வந்து பேசுகிறீங்க, அரங்கத்தில் பேசுகிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. இன்னும் ரெண்டு மூணு மாதம் தான் இருக்குது. இந்த ரெண்டு மூணு மாதத்தில் நீங்கள் எப்படி மக்களை சந்திக்க போகிறீங்க, இந்த பிரச்சாரத்தை எப்படி தொடங்க போகிறீங்க அப்படின்னா, பிப்ரவரி ரெண்டாவது வாரத்துலேருந்து மறுபடியும் மக்களை சந்திக்கிற பயணம் அல்லது வந்து ஒரு பிரச்சார பயணம் விஜய் கிளம்புறாரு. வேலூர்லேருந்து தொடங்க போகிறாரு. வேலூரில் அதற்கான அனுமதி கேட்டிருக்காங்க. குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் கிங்காக இருக்கிறீங்களா கிங் மேக்கராக இருக்க விரும்புகிறீங்களா அப்படின்பொழுது, நான் கிங் கிங் மேக்கரத்தை தாண்டி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் கருணாநிதி இவர்கள் வழியில் நானும் ஒரு தலைவராக வர்றதுக்கு தான் இங்கே ஆசைப்பட்றேன். அந்த தலைவராக வரணுன்றதுக்காக தான் நான் அரசியல் களத்தில் வந்திருக்கேன். நான் கிங்கா கிங் மேக்கரா அதை விட்டுருங்க நீங்கள். இதெல்லாம் மீறி இந்த ரெண்டு மூணு மாசத்துல அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் உங்களுடைய டார்கெட் அப்படின்னு பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சும்மா ட்ரெய்லரு டீசருக்காக இவர் வந்திருக்காரு, ஒரு வெள்ளோட்டம் பார்க்கறதுக்காக வந்திருக்காரு, இதெல்லாம் சும்மாங்க, அவர் முப்பத்தி ஒண்ணுக்கு தான், அதுக்கு அடிகொள்றதுக்காக இப்போ வந்து சும்மா இங்க வந்து ஒரு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காருன்னு போது நிச்சயமா கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய டார்கெட். எங்களுக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குது, எங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குது, நாங்கள் மக்களை நம்புகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் திரும்ப திரும்ப சொல்றது, நாங்கள் கூட்டணியை நம்பல, மக்களை நம்புறோம், மக்கள் எங்களை கைவிட மாட்டாங்க அப்படின்ற விஷயத்துல பயங்கர கான்ஃபிடண்டா இருக்காங்க. அதற்காக இந்த மூணு மாசத்துல நாங்கள் உழைக்க போறோம். அந்த உழைப்பு வந்து சாதாரண உழைப்பு கிடையாது. இது இதெல்லாம் மீறி திரும்பவும் தான் வேலூர்லேருந்து இந்த பிரச்சாரம், இந்த பிரச்சார பயணம், அதற்கான அனுமதி, இந்த வழிகாட்டல் நெறிமுறை இதெல்லாம் வந்து சரியா இருக்குமா? வேலூர்லேருந்து தொடங்குறது இன்னும் தென் மாவட்டத்துக்குள்ள போகல, அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்திருக்கு. இந்த பிரச்சாரம் குறிப்பாக வந்து வேட்பாளர் அறிமுகம், இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது, இதை விஜயே எடுத்து முன்னெடுத்து அவரே நடுநாயகமாக பல இடங்களில் போய் சேர்க்கப்படுற அதான் கட்சிக்காரங்களும் விரும்பியிருக்காங்க. நாங்கள் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யார் போய் பேசினாலும் சரி கூட்டம் வரும், தாண்டி நீங்கள் வந்து நின்னாதான் ஒரு ஸ்டார் வேல்யூ இருந்தால் தான் அது நடக்கும் அப்படின்பொழுது அந்த பிரச்சார பயணத்தை மறுபடியும் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதற்கான அனுமதி அப்படின்ட்டு வந்து அவங்க வரைமுறைப்படுத்தியிருக்கார்கள். அதை மிக நேர்த்தியாக இந்த முறை கரெக்டாக பண்ணணும்ன்றது வேலூர்லேருந்து மறுபடியும் வந்து ரீஎன்ட்ரின்னு வாங்கல, அது மாதிரி வந்து ஒரு பெரிய ரீஎன்ட்ரியா விஜய் இந்த பிரச்சாரத்தில் களமிறங்க போகிறார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.